திருவாசகம் சார்ந்த ஒரு கதையை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏற்கனவே நான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி அந்த கதை சொல்லியிருக்கேன். சரி, மீண்டும் நினைவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு கணவர் தினமும் சிவாலயத்துக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்துவிட்டு வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக வந்துட்டு இருக்கார். சீக்கிரமாக வீட்டுக்கு போனாலே மனைவி எந்த அளவுக்கு திட்டுவாங்க அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவர் தினமும் ரொம்ப லேட்டாக போறார். அப்போ அவங்க கேட்குறாங்க, ஏன் சாமி கும்பிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா, அப்படி கோவிலில் என்னதான் நீ பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லைம்மா, தினமும் கோவிலில் திருவாசகம் படிக்கிறாங்க, அதை கேட்கும் பொழுது என்னையே நான் மறந்து விடுகிறேன், அது முழுவதுமாக அவர்கள் முடித்த பிறகுதான் எனக்கு நினைவே வருது, அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக இருக்குது கேட்பதற்கு, அதனால தான் தினமும் லேட்டாகுது, கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவர் கணவர் மனைவியிடம் எல்லாரையும் போல ரொம்ப பொறுமையாக சொல்கிறார். அப்போ அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, நேராக சமையல் அறைக்கு போங்க, அங்கே அந்த வடிகட்டுறது இருக்குது, அதில் தண்ணியை பிடிச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இவர் சமையல் அறைக்கு போயிட்டு அந்த வடிகட்டுறதுல தண்ணியை பிடிக்கிறாரு. அதை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே அந்த சல்லடை வழியாக எல்லா நீரும் கீழே இறங்கிடுது. எங்கே தண்ணியை காணோம், எல்லாம் இறங்கிடுச்சுமா அப்படின்னு சொல்றாரு. சரி, மறுபடியும் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் போகிறாரு, மறுபடியும் பிடிச்சிட்டு வர்றாரு, மறுபடியும் எல்லாம் கீழே இறங்கிடுது. அப்போ அவங்க கேட்குறாங்க, திருவாசகம் அவங்க படிக்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதனுடைய பொருள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு பொருள் தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பதில் சொல்கிறார். அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்ட இந்த தண்ணீர், இந்த வடிகட்டுறதுல நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த தண்ணீர் எப்படி பயன்படாமல் கீழே விழுதோ அதுபோல சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்பது போல திருவாசகத்தினுடைய பொருள் அறியாமல் நீங்கள் கேட்பதில் எந்த பயனுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி பதில் சொல்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நீ சொல்கிறது ஒரு வேளை சரியாக இருக்கலாம், ஆனால் நீ இந்த வடிகட்டுறதுல தண்ணியை பிடிச்சிட்டு வர சொன்ன பார்த்தியா, அப்போ பிடிக்க ஆரம்பிக்கும் போது இந்த வடிகட்டுற அந்த வடிகட்டி ரொம்ப அழுக்காக இருந்தது. நான் 4 முறை எடுத்துக்கிட்டு வரும்போதெல்லாம் நீர் சிந்த சிந்த அந்த அழுக்கு எல்லாமே நீங்கி இந்த வடிகட்டி சுத்தமாயிடுச்சு. அதுபோல திருவாசகத்தினுடைய பொருள் எனக்கு தெரியாது, அந்த புத்தகத்தை வாங்கி எனக்கு படிக்கவும் தெரியாது. ஆனால் அவர்கள் எப்பொழுது படிக்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுது கேட்க ஆரம்பித்ததிலிருந்து எனது மனதில் உள்ள பொறாமை, வஞ்சகம், போட்டி, பழிவாங்கும் உணர்வு, இப்படி தீய எண்ணங்கள் எல்லாம் அழிந்து விட்டது சிவனுடைய அருளால் என்று அவர் பதில் கூறினார் என்றால், திருவாசகம் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லும் பொழுது எந்த அளவிற்கு நமக்கு பலனை தருமோ அதுபோல பொருள் தெரியவில்லை என்றாலும் மற்றொருவர் படிக்கும் பொழுது இறை உணர்வோடு தன்னிலை மறந்து கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் மனதிற்குள்ளேயும் சிவபெருமான் இருந்து கொண்டு நம் மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை முழுவதுமாக அழித்து நம்மை ஒரு நல்ல மனிதனாக மாற்றுகின்ற ஒப்பற்ற மகா மந்திரம் திருவாசகம் என்பதை நாம் உணரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. கருவாசகம் இல்லாத திருவாசகம், கருவாசகம் போக்கக்கூடிய ஒரு அற்புத திருவாசகத்தை தினம் தினம் படிப்போம். நன்றி, வணக்கம்.